திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வரும் நிலையில் அங்குள்ள தாமிரபரணி ஆறு உள்ளிட்ட நீர்நிலைகளில் நீர்வரத்தானது தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. இதனால் கரையோர மக்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராமசுந்தரத்திடம் கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். தாமிரபரணி ஆற்றை பொறுத்த வரைக்கும் நீரின் அளவு எந்த அளவுக்கு சென்று கொண்டிருக்கிறது? தற்பொழுது எச்சரிக்கையானது கரையோர மக்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன? விரிவான தகவல்கள் ராமசுந்தரம்.
அதாவது நெல்லை மாவட்டத்துடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மாஞ்சோலை, நாலுமுக்கு, காக்காட்சி, அதே போல பாபநாசம், காரையாறு உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து மழையானது பதிவு பதிவாகிட்டு இருக்கிறது. நெல்லை மாவட்டத்தில் நேற்றைய தினம் பெய்த நேற்றைய தினம் அதிக கனமழை வந்து நாலுமுக்கு பகுதியிலும் காக்காட்சி பகுதியிலும் பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து மணிமுத்தாறு மற்றும் பாபநாசம் அணைகளுக்கு வரக்கூடிய நீர்வரத்தும் தொடர்ந்து அதிகரித்து இருக்கிறது. வரக்கூடிய நிலையில அது அணையிலிருந்து நீர் திறப்பும் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று வரை வந்து மூவாயிரம் கனஅடி நீர் வந்து திறக்கப்பட்ட நிலையில தற்போது முதல் ஐயாயிரத்திலிருந்து ஏழாயிரம் கனஅடி நீர் வந்து மழையை பொறுத்து திறப்பதற்கான உத்தரவு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தரப்புல பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த பதினேழு பதினெட்டாம் தேதிகளில் பெய்த கனமழையால அனைத்து அணைகளுமே நெல்லை மாவட்டத்தில் நிரம்பி இருக்கிற சூழலில் அணைக்கு வரக்கூடிய நீர்வரத்தை கணக்கிட்டு அந்த ஐந்தாயிரம் முதல் ஏழாயிரம் கனஅடி நீரை வந்து திறப்பதற்காக மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இந்த அணைகளிலிருந்து திறக்கக்கூடிய நீர் மற்றும் காட்டாற்று வெள்ளம் மற்ற அணைகளிலிருந்து வரக்கூடிய நீர் எல்லாம் சேர்ந்து தாமிரபரணி ஆற்றில் ஐயாயிரத்திலிருந்து ஏழாயிரம் கனஅடி நீர் தற்போதே சென்று கொண்டிருக்கிறது. கூடுதலாக அணையில தண்ணீர் திறக்கப்பட்டால் அணை தாமிரபரணி ஆற்றில் வரக்கூடிய நீரின் அளவு வந்து தொடர்ந்து உயரும் என காரணத்தினால கரையோர மக்கள் வந்து ஆற்றில் இறங்கவோ வேடிக்கை பார்க்கவோ செல்ல வேண்டாம் எனவும், அதே போல கால்நடைகள் இருந்தாலும் கால்நடைகளை பத்திரமான இடத்திற்கு கொண்டு செல்லவும் மாவட்ட ஆட்சியர் தரப்புல வந்து எச்சரிக்கை வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெருவெள்ளத்திற்கான எந்த அபாயமும் இல்லை, மக்கள் அதற்காக அதனால் வந்து பதட்டமடைய வேண்டாம். அணையிலிருந்து திறக்கக்கூடிய நீரின் அளவு மட்டும் தான் உயர் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதனால ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ வேண்டாம் என்ற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஆற்றங்கரையோர பகுதிகளில் ஏற்கனவே வந்து அந்த எச்சரிக்கை பலகை வைக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை சார்பில் அந்த பகுதியில் வந்து பாதுகாப்பு பணியிலும் ஈடுபடுத்த காவல்துறைக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தல் கொடுத்திருக்கிறார்.
நன்றி ராமசுந்தரம், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. திருநெல்வேலி மாவட்ட பகுதிகளில் மலைப்பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் தாமிரபரணி ஆற்றின் கரையோர வசிக்கும் கூடிய மக்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்க நாம் கேட்டோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.